வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
திமுக இளைஞரணி சார்பில் கால்பந்து போட்டியினை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா துவக்கி வைத்தார். புதுச்சேரி மாநில திராவிட முன்னேற்றக் கழக இளைஞரணி நடத்தும் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழா கால்பந்து விளையாட்டுப் போட்டி இன்று காலை 8 மணிக்கு உப்பளம் இந்திரா காந்தி விளையாட்டரங்கில் துவங்கியது. மாநில இளைஞரணி துணை அமைப்பாளர் டாக்டர் நித்தேஷ் அவர்கள் ஏற்பாட்டில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிக்கு மாநில துணை அமைப்பாளர் அனிபால் கென்னடி எம்எல்ஏ, மாநில இளைஞரணி அமைப்பாளர் சம்பத் எம்எல்ஏ ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மூர்த்தி வரவேற்று பேசினார். இந்த நிகழ்ச்சிக்கு மாநில கழக அமைப்பாளர் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் தலைமை தாங்கி கால்பந்து போட்டியை ஒலிம்பிக் ஜோதியேற்றி துவக்கி வைத்தார். முன்னதாக அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து கால்பந்து அணியின் கொடியேற்றி வைக்கப்பட்டது. போட்டியில் பங்கேற்கும் கால்பந்து வீரர்களுக்கு இளைஞர் அணி சார்பில் சீருடை வழங்கப்பட்டது. இன்றும் நாளையும் நடைபெறும் ஐவர் கால்பந்து விளையாட்டுப் போட்டியில் புதுச்சேரி, கேரளா, தமிழகத்தின் சென்னை, திண்டிவனம், கடலூர், என்டியூர், கோவளம், சேலம் உள்ளிட்ட இடங்களில் இருந்து 52 அணிகள் பங்கேற்கின்றன. இந்நிகழ்ச்சியை மாநில இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் தாமரைக்கண்ணன், ரெமி எட்வின், தமிழ் பிரியன், மாநில அயலக அணி துணை அமைப்பாளர் சிவா, உப்பளம் தொகுதி துணை செயலாளர் ஆரோக்கியராஜ், நிர்வாகிகள் ராஜா, ராஜி, ரமேஷ், கல்யாணசுந்தரம், சுரேஷ் ஆகியோர் செய்திருந்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாநில துணை அமைப்பாளர் தைரியநாதன், தலைமை செயற்குழு உறுப்பினர் அருட்செல்வி, பொதுக்குழு உறுப்பினர்கள் சக்திவேல், ரவீந்திரன், வேலவன், கோபாலகிருஷ்ணன், அமுதா குமார், நர்கீஸ், தொகுதி செயலாளர்கள் சக்திவேல், நடராஜன், எம்.ஆர். திராவிடமணி, தியாகராஜன் என்கின்ற ராஜா, சிவகுமார், சக்திவேல், மணிகண்டன், கலிய கார்த்திகேயன், சத்யவேல், அணிகளின் அமைப்பாளர்கள் எஸ்.பி. மணிமாறன், சீனு மோகன்தாஸ், செந்தில் முருகன், முகமது ஹாலித், வீரையன், மதிமாறன், செல்வநாதன், டாக்டர் ஆனந்த் ஆரோக்கியராஜ், கோதண்டபாணி, காயத்ரி ஸ்ரீகாந்த், மாநில துணை அமைப்பாளர்கள் அகஸ்டின் சித்து, விஜி என்கின்ற வெங்கடேசன், கலிமுல்லா, ரபேல், கலிவரதன், சந்தோஷ், அன்பழகன், தேவேந்திரன், பிரியதர்ஷினி, முன்னாள் பொதுக்குழு உறுப்பினர் வேலன், உருளையன்பேட்டை தொகுதி பொருளாளர் சசிகுமார் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டார்கள். இப்போட்டியில் முதல் 3 இடங்களை பிடிக்கும் அணிக்கு நாளை காலை 5 மணிக்கு நடைபெறும் பரிசளிப்பு விழாவில் கழக கொள்கை பரப்பு செயலாளர் முன்னாள் துணைவேந்தர் முனைவர் சபாபதி மோகன் கலந்து கொண்டு முதல் பரிசாக ரூபாய் 25,000-உம், இரண்டாம் பரிசாக ரூபாய் 15,000-உம், மூன்றாம் பரிசாக ரூபாய் 10,000 மற்றும் கேடயம் சான்றிதழ் வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள்.
புதுச்சேரி கடலூர் சாலையில் உள்ள பைக் ஷோரூமில் நோட்டமிட்டு நள்ளிரவில் திருடிய நபரை சிசிடிவி காட்சிகளை கொண்டு போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். புதுச்சேரி முதலியார்பேட்டை கடலூர் சாலையில் ஜாவா பைக் ஷோரூம் நடத்தி வருபவர் சாகர். வழக்கம் போல் கடந்த 3ஆம் தேதி இரவு ஊழியர்கள் ஷோரூமை மூடிவிட்டு வீட்டுக்கு சென்றனர். மறுநாள் காலை வந்தபோது ஷட்டர் உடைக்கப்பட்டு இருந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த ஊழியர்கள் உள்ளே சென்று பார்த்தபோது மேஜை டிராயர் உடைக்கப்பட்டு அதிலிருந்து பணம் 15,000 திருடு போயிருப்பது தெரிய வந்ததை அடுத்து இது குறித்து பைக் ஷோரூம் மேலாளர் முதலியார்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் போலீசார் ஷோரூமில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தபோது சாவகாசமாக இரவு 7 மணி அளவில் மர்ம நபர் கடை முன்பு வந்து நோட்டமிடுவதும் பின்பு நள்ளிரவு நேரத்தில் பைக் ஷோரூம் ஷட்டரை உடைத்து உள்ளே சென்று ஆற அமர்ந்து ஸ்க்ரூ டிரைவரை கொண்டு கல்லாப்பெட்டியை உடைத்து அதிலிருந்த 15,000 எடுத்துச் செல்வது பதிவாகி இருந்தது. இந்த சிசிடிவி காட்சிகளை கொண்டு போலீசார் திருடனை தேடி வருகின்றனர்.
ரயில்வே கேட்டை கடந்தால் என்ன தண்டனை தெரியுமா? ரயில் வரும் நேரங்களில் மூடியிருக்கும் ரயில்வே கேட்டை கடந்தால் 6 மாதம் சிறை, 5,000-த்திலிருந்து 50,000 வரை அபராதம். புதுவை ரயில் நிலையத்திலிருந்து தினம்தோறும் 10க்கும் மேற்பட்ட ரயில்கள் புதுச்சேரி விழுப்புரம் மார்க்கத்தில் செல்கின்றன. இதில் வாரம் புதன்கிழமை மட்டும் விழுப்புரத்திலிருந்து 7 ரயில்கள் மற்றும் புதுச்சேரியிலிருந்து 8 ரயில்கள் என 15க்கும் மேற்பட்ட எக்ஸ்பிரஸ் மற்றும் சூப்பர் ஃபாஸ்ட் ரயில்கள் புறப்பட்டு செல்கின்றன. இதனால் ஒரு வாரத்திற்கு சுமார் 50க்கும் மேற்பட்ட ரயில்கள் புதுச்சேரியிலிருந்து செல்கின்றன. அந்த வகையில் புதுவை கடலூர் சாலையில் கடலூர் செல்வதற்கும் மற்றும் கிராம பகுதியில் செல்வதற்கும் அரசு பேருந்துகள், தனியார் பேருந்துகள் உட்பட அனைத்து வாகனங்களும் சென்று வருகின்றன. இந்த சாலையின் மத்தியில் இருவேறு இடங்களிலும் ரயில் நிலைய தடுப்புகள் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் காலை முதல் இரவு வரை ரயில்கள் வந்து செல்லும் நேரத்தில் இந்த 2 ரயில்வே தடுப்புகளும் உரிய எச்சரிக்கை மணி அடித்த பிறகு மூடப்படும். ரயில்வே தடுப்பு கதவுகளை முழுவதுமாக மூடப்பட்ட பின்பும் தடுப்புக்குள் நுழைந்து இருசக்கர வாகன ஓட்டிகள் விபரீத பயணத்தை மேற்கொள்கின்றனர். இதுபோன்ற செயல்களில் ஈடுபடுவதை ரயில்வே அலுவலர்களும் பொருட்படுத்தவில்லை. இதனால் பெண்கள், ஆண்கள் என அனைவரும் ரயில் வருவதற்கு முன்பு தடுப்புக்குள் நுழைந்து ஆபத்தான பயணம் செய்கின்றனர். அவ்வாறு செல்லும் பொழுது பல விபத்துகளும் ஏற்படுகின்றன. இதுபோன்று ரயில்வே தடுப்பு கதவுகளை மீறி செல்வோர் மீது ரயில்வே நிர்வாகம் அபராதம் விதித்து கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் மற்றும் வாகன ஓட்டிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கையாக இருந்தது. மேலும் இதுபோல் பயணம் செய்பவர்களுக்கு என்ன தண்டனை என்று இதுகுறித்து நாம் ரயில்வே அதிகாரியிடம் கேட்டபொழுது, ரயில்வே கேட்டுகள் மூடப்பட்டிருந்த நிலையில் அதனை மீறி செல்வோர்களுக்கு 6 மாதம் சிறை தண்டனையும் 5,000 முதல் 50,000 வரை அபராதமும் விதிக்கப்படும் என கூறினார்.
புதுச்சேரி லாஸ்பேட்டையில் நடைபயணம் மேற்கொள்ளும் பொதுமக்கள் மற்றும் அப்பகுதியில் விளையாடுபவர்களுக்கு வசதியாக அப்பகுதி தாகூர் அரசு கலைக்கல்லூரி முதல்வர் சசிகாந்த தாஸ் கல்லூரி வளாகம் வெளியே ஆர்ஓ வாட்டர் சிஸ்டத்தை நிறுவி அதனை திறந்து வைத்தார். இது அப்பகுதியில் செல்பவர்களிடையே வரவேற்பை பெற்றது மட்டுமல்லாமல் கல்லூரி முதல்வருக்கு பாராட்டுகளையும் தெரிவித்து வருகின்றனர். புதுச்சேரி லாஸ்பேட்டையில் தாகூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி செயல்பட்டு வருகின்றது. மிகவும் பழமை வாய்ந்த இந்த அரசு கல்லூரியில் தற்பொழுது முதல்வராக உள்ள சசிகாந்த தாஸ் அவர்கள் கடந்த சில வருடங்களாகவே தன்னுடைய முழு முயற்சியால் கல்லூரிக்கு படிக்க வரும் மாணவர்களுக்கு சுற்றுச்சூழல் அமைதியை கொடுக்க வேண்டும் என்ற நோக்கில் மாணவர்களின் உதவியோடு கல்லூரி சுற்றியும் வனக்காடுகளை அமைத்து பராமரித்து வருகின்றார். இங்கு பல வகையான மரங்கள், பழவகை மரங்கள், பறவைகள், முயல் போன்ற விலங்குகள் ஆகியவை வளர்க்கப்பட்டு வருகின்றது. இதற்கு பல்வேறு தரப்பினரும் வாழ்த்துக்களை குவித்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக கல்லூரி வளாகத்தின் வெளியே நாள்தோறும் காலை மாலை இரு வேளைகளிலும் அப்பகுதியில் வசித்து வரும் பொதுமக்கள் நடைபயணம் செய்து வருகின்றனர். மேலும் அங்கு சிறுவர்கள் முதல் இளைஞர்கள் வரை பல்வேறு விளையாட்டுகளையும் விளையாடி வருகின்றனர். ஆனால் அவர்களுக்கு வசதியாக அப்பகுதியில் குடித்தண்ணீர் வசதிகள் ஏதும் இல்லை. இதனால் அப்பகுதியில் நடைபயணம் மேற்கொள்பவர்கள், விளையாடுபவர்கள் குடித்தண்ணீருக்காக அலைய வேண்டிய சூழல் உள்ளது. இதனை பார்த்த தாகூர் அரசு கல்லூரி முதல்வர் சசிகாந்த் தாஸ் தனது முயற்சியில் கல்லூரி நிதியில் இருந்து கல்லூரிக்கு வெளியே ஆர்ஓ வாட்டர் சிஸ்டத்தை நிறுவியுள்ளார். அதன் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் கல்லூரி முதல்வர் சசிகாந்த் தாஸ் கலந்து கொண்டு பொதுமக்கள் வசதிக்காக கல்லூரி சார்பில் நிறுவப்பட்டுள்ள ஆர்ஓ வாட்டர் சிஸ்டத்தை துவக்கி வைத்தார். உடன் கல்லூரி பேராசிரியர்கள், ஊழியர்கள் இருந்தனர். இதன் மூலம் அப்பகுதியில் நடைபயணம் மேற்கொள்பவர்கள், விளையாடும் சிறுவர்கள், இளைஞர்கள் பலர் பயன்பெற உள்ளனர். மேலும் அப்பகுதியில் பறவைகள், விலங்குகளுக்காகவும் தண்ணீர் தொட்டியை அமைத்துள்ளார். கல்லூரி முதல்வரின் இந்த சேவையை அவ்வழியாக செல்பவர்கள் பாராட்டி வருகின்றனர். மத்தியில் அமையவுள்ள மோடி தலைமையிலான அரசு குறைப்பிரசவம் ஆட்சி நீடிக்க வாய்ப்பில்லை என நாராயணசாமி கருத்து. புதுச்சேரியில் முதலமைச்சர் உள்ளிட்ட அமைச்சர்கள் தொகுதியில் தோற்றதால் தார்மீக பொறுப்பேற்று கூண்டோடு ராஜினாமா செய்ய வேண்டுமென நாராயணசாமி வலியுறுத்தல். இதுகுறித்து இன்று செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, மாநில கட்சிகளுக்கு அடிபணிந்து மோடி பிரதமராகின்றார் கூடாது, இது பாஜகவிற்கு மிகுந்த அவமானம் என்றும் மோடி சிறந்த அரசியல்வாதி என்றால் பிரதமர் பதவியை நோக்கி சென்றிருக்க கூடாது. தற்போது பதவியேற்கும் புதிய ஆட்சி குறைப்பிரசவம்தான், 5 ஆண்டுகள் நீடிக்காது, கூட்டணி கட்சிகளே மோடியை வீட்டுக்கு அனுப்பி விடுவார்கள் என நாராயணசாமி கருத்து தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் இந்தியா கூட்டணி கட்சிகளின் கை ஓங்கியுள்ளது. அதனால்தான் வைத்திலிங்கம் அமோக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார். புதுச்சேரியில் உள்ள 28 தொகுதிகளில் வைத்திலிங்கம் வெற்றி பெற்றுள்ளார்.
முதலமைச்சர் தொகுதி உள்ளிட்ட ஆளும் அரசின் அமைச்சர்கள் தொகுதிகளிலும் தோல்வியுற்றார்கள். இது புதுச்சேரி மாநில மக்கள் ஆட்சியாளர்கள் மீது நம்பிக்கை இல்லை என்பது தெளிவாகின்றது. இந்த ஆட்சியில் ரெஸ்ட்ரோ பார் உரிமம் வழங்குவதில் முதலமைச்சர் லஞ்சம் வாங்குகின்றார். பொதுப்பணித்துறை டெண்டரில் கமிஷன், ரேஷன் கார்டு வழங்குவதில் லஞ்சம், குப்பை வாரும் டெண்டரில் ஊழல் முறைகேடுகள், 6 மதுபான தொழிற்சாலைகள் அமைக்க லஞ்சம் பெறப்பட்டது. மேலும் புதுச்சேரியில் ரெஸ்ட்ரோ பார்கள் அதிகம் வந்ததால் குடித்துவிட்டு சாலைகளில் கும்மாளம் போட்டதால் மக்கள் நிம்மதியாக வாழ முடியாமல் போனது. குடித்துவிட்டு வாகனம் ஓட்டி பலர் உயிரிழந்துள்ளார்கள். இது முதலமைச்சர் ரங்கசாமி காது கொடுத்து கேட்கவில்லை. ஆகவே ஒட்டுமொத்தமாக புதுச்சேரி மாநில மக்கள் நல்ல தீர்ப்பை வழங்கியுள்ளார்கள். ஆகவே புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி தார்மீக பொறுப்பேற்று கூண்டோடு ராஜினாமா செய்ய வேண்டும். ஆனால் அவர் செய்ய மாட்டார். நாற்காலியை காப்பாற்றிக் கொள்ள எதையும் செய்வார் என முன்னாள் முதல்வர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி உப்பளம் தொகுதிக்குட்பட்ட சுப்பையா சாலை, மகாத்மா காந்தி வீதி, புஸ்ஸி வீதி முதல் சுப்பையா சாலை வரை என நகர பகுதிக்குட்பட்ட 22.675 கிலோமீட்டர் நீளமுள்ள தார் சாலைகளை சீரமைக்க 3 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பணியை சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். புதுச்சேரியில் அமலில் இருந்த தேர்தல் நடத்தை விதிகளால் அதிகாரிகளுடன் சட்டமன்ற உறுப்பினர் ஆய்வு செய்ய தடை விதிக்கப்பட்டது. ஜூன் 6 புதுச்சேரியில் அமலில் இருந்த தேர்தல் நடத்தை விதிகள் முடிவுக்கு வந்தது. ஆகையினால் இன்று பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் சுந்தர்ராஜ், உதவி பொறியாளர் பார்த்தசாரதி, இளநிலை பொறியாளர் சிவபிரகாசம், ஒப்பந்தத்தாரர் ஜோதி ஆகியோருடன் சோனாம்பாளையம் தார் சாலை அமைக்கும் பணியை திமுக உப்பளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். சாலையின் தரத்தை அளவீடு கம்பி வைத்து சோதனை செய்தார். அதிகாரிகளுடன் பணியினை ஆய்வு செய்தார். சாலை தரமாக உள்ளது. மேலும் மக்கள் நலன் கருதி அதிக கவனம் செலுத்தி சாலையினை தரமாக அமைத்து தரும்படி அதிகாரிகளை கேட்டுக்கொண்டார். மேலும் பொதுமக்களிடம் சாலை அமைக்கும் பணி நடைபெறும் வரை எந்த இடையூறும் ஏற்படாத வகையில் பணி செய்பவர்களுக்கு ஒத்துழைப்பு தருமாறு பொதுமக்களிடம் அன்பான முறையில் கேட்டுக்கொண்டார். சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்களுடன் விசிக தொகுதி செயலாளர் கன்னியப்பன், திமுக கழக சகோதரர்கள் விநாயகமூர்த்தி, செல்லப்பன், ராகேஷ், ரகுமான் ஆகியோர் உடன் இருந்தனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.